நீங்கள் சொன்னதாங்க நாங்கள் கேட்குறோம். எங்களோட கொள்கை எதிரியை பாஜக நீங்கள், அப்போ அதை பேசுங்கன்னு தான் நாங்கள் கேட்குறோம். நாங்கள் நினைக்கிறதெல்லாம் பேசலை, நீங்கள் சொன்னதை செய்யலையே.
நேஷனல் ஆரோக்கியா எக்ஸ்போ மற்றும் ஆயுஷ் கான்க்ளேவ் ஜனவரி 9 முதல் 12 வரை ஹார்ட்ஃபுல்னஸ் இன்ஸ்டிடியூட், பாபுஜி மெமோரியல் ஆஷ்ரம், மணப்பாக்கம், சென்னை. இதில் கலந்து கொள்வதற்கு பொதுமக்கள் அனைவருக்கும் இலவசம்.
இப்போ நாளைக்கு அஜித் வந்து சென்னை மவுண்ட் ரோட்டில் கிண்டியில் வந்து ரோட் ஷோ பண்ணுறேன்னு சொல்கிறாருன்னு வச்சு கூட்டம் வருமா வராதா?
2 மாநாடு போட்டாரு, ஆர்ப்பாட்டம் நடத்துறாரு, மக்கள் சந்திப்பு தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு, எல்லா இடத்துலையும் கூட்டம் வராங்களே, இன்னமும் அதை நடிகரை பார்க்க தான் வராங்கன்னு நம்ம கிளைம் பண்றது சரிதானா?
இப்போ இந்த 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 நாட்டில் வந்து கிறிஸ்துவர்கள் வந்து அடித்து விரட்டப்படுறாங்க, இந்து ராஷ்டிரம்னு சொல்லி அடிக்க விரட்டுறாங்க. ஏன் இதை எதிர்த்து விஜய் பேசலை? போயும் போயும் திடீர்னு அடாப்ட் பண்ணிக்கிறாங்க தலைவர்களை. எம்ஜிஆர் அடாப்ட் பண்ணிக்கிறாங்க, அண்ணாவை அடாப்ட் பண்ணிக்கிறாங்க. என்னடா பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஆள் என்னன்னா அண்ணாவும் எங்கள் கொள்கை தலைவருங்கிறாரு. நான் ஒரு டிபேட்டில் உட்காந்துட்டு இருக்கேன், பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்க தவெக பர்சன் வந்து பாண்டிச்சேரியில் யார் ஆட்சியில் இருக்கா, யாரை எதிர்க்கணும்? அங்கே சம்பந்தமே இல்லாமல் திமுகவையா எதிர்க்கணும்? திமுகவோட எம்எல்ஏவோட லிஸ்ட் எவ்வளோ தெரியுமா? வெறும் 6. அங்கே போய் திமுகவை நம்பாதீங்கன்னு ஏன் சொல்லணும்?
அதிமுக தேர்ட் பிளேஸ் போயிடுமோ, விஜய் ரெண்டாவது இடத்துக்கு வந்துருவாரோ, 2க்கும் 3க்கும் தான் போட்டி, இப்படியெல்லாம் களம் இருக்கும்போது நீ நம்ம திரும்ப திரும்ப விஜய் நம்ம ஒரு நடிகர் இதெல்லாம் பண்ண மாட்டாங்க, அதெல்லாம் பண்ண மாட்டாங்க, கட்சியில் எவ்வளோ பிரச்சனை.
இல்லை இல்லை, விஜய் வந்து விஜய்க்கு சின்ன ஜென்சி கிட்ஸோட ஃபர்ஸ்ட் ஓட்டெலாம் வரும். இந்த ஜென்சி கிட்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவான், அடுத்த தேர்தலில் ஓடி போயிடுவான். ஐயோ விஜயே தோத்துட்டாரு, இந்த அரசியலே வேணாண்டான்னு ஓடிடுவான்.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது 79 ரூபாயில்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
விஜய் சொல்ற மாதிரி களம் இல்லைன்றீங்களா?
நடக்காது.
திமுக வெர்சஸ் டிஎம்கேங்கிற களம் இல்லைன்றீங்களா?
இல்லை இல்லை, ஏதாவது ஒரு மாவட்டம் சொல்லுங்க. ஏதாவது ஒரு மாவட்டத்தில் ஒரு மாவட்ட செயலாளர் தவெகவை மாவட்ட கண்ட்ரோலில் வச்சிருக்காருன்னு ஏதாவது ஒரு மாவட்டம் சொல்லுங்கள். இல்லை ஒரு தொகுதி, ஏதாவது ஒரு தொகுதி, ஈவன் ஒரே ஒரு அரசியல்வாதி அந்த கட்சிக்குள்ளே சேர்ந்திருக்காருல செங்கோட்டையன்னு, அவரோட தொகுதியிலேயே சொல்லுங்கள், அவரால் ஜெயிக்க முடியுமா? அந்த தொகுதியோட கடைசி வாக்கு வங்கி எடுத்து பார்ப்போம். திமுக 80,000 வாக்கு வாங்கியிருக்கு, இவர் 1,08,000 வாக்கு வாங்கியிருக்காரு. இப்போ மறுபடியும் அவர் 1,08,000 வாக்கு வாங்குவாரா? அப்போ அதிமுக என்ன பண்ணும்? திமுக அதே வாக்கு வாங்கினாலே அங்கே ஜெயிச்சிருச்சு. இவர் பாதி வாக்கு வாங்கினாலும் அதிமுக பாதி வாக்கு வாங்குவோம். அப்போ அங்கே எல்லாமே தற்குறியாக இருக்காங்க. எப்படி ஆக போகுதுன்னே தெரியாது. சும்மா நம்ம ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணலாம், கான்ஃபிடென்ட்டாக இருங்க கான்ஃபிடென்ட்டாக இருங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கலாம். எத்தனை தொகுதி?
பட் ஆனால் பர்செப்ஷன் அரசியலில் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது இல்லை? நம்ம எந்த மக்கள் முன்னாடி எப்படி போய் நிற்கிறோம், ஒரு பர்செப்ஷனாக எப்படி உருவாக்குறோம் அப்படிங்கிறது ஒரு கீ ஃபேக்டராக தானே இருக்குது.
ஒன்றும் இல்லை. இப்போ நாளைக்கு அஜித் வந்து சென்னை மவுண்ட் ரோட்டில் கிண்டியில் வந்து ரோட் ஷோ பண்ணுறேன்னு சொல்கிறாருன்னு வச்சுக்கோ, கூட்டம் வருமா வராதா?
கட்டாயம் வரும், ஈக்குவலாகவே வரும்.
விஜய் ரேஞ்சுக்கு வருமா வராதா? இப்போ அவர் எதுக்காக அவர் பின்னாடி வராங்க? அவர் வந்து ஒரு கார் ரேசரு அப்படிங்கிறக்காக வராங்களா, நடிகருக்காக வராங்களா?
நடிகர் தான்.
நடிகருக்காக வராங்க.
ம்
அப்போ அவருக்கும் ஒரு கூட்டம் இருக்குது.
ம்
நாளைக்கு வந்து அல்லு அர்ஜுன் இங்கே வராரு.
இல்லை சார், என்னன்னா இப்போ விஜய் என்னன்னா அஜித் ஒரு வாட்டி வராரு, அல்லு அர்ஜுன் படத்தப்ப வராரு.
என்ன
ஆனால் விஜய் 2 மாநாடு போட்டாரு, ஆர்ப்பாட்டம் நடத்துறாரு, மக்கள் சந்திப்பு தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கு, எல்லா இடத்துலையும் கூட்டம் வராங்களே, இன்னமும் அதை நடிகரை பார்க்க தான் வராங்கன்னு நம்ம கிளைம் பண்றது சரிதானா?
அதான் நான் கேட்குறேன். இன்னமும் அது நடிகர் பார்க்குற வர கூட்டம் தான், கொள்கையாக இன்னும் வரலை அப்படிங்கிறத நான் திரும்பவும் நான் சொல்கிறேன்.
ம். இல்லை, அவங்களும் நிறைய பயிற்சி பட்டறைகள் நடத்துறாங்க, பயிலரங்குகள் நடத்துறாங்க, எல்லாத்துலேயும் சொல்லி இது பண்றாங்க.
சரி, பயிற்சி பட்டறை எல்லாமே நடத்துகிறாங்க. அவங்களுடைய கொள்கை தலைவர்களில் யாராவது ஒருத்தர் முக்கியமான தலைவர்கள் சொல்லுங்கள்.
ம். ம். பெரியார்
பெரியார்கிட்ட அவங்க என்ன கொள்கை எடுத்திருக்காங்க?
மதச்சாரி கடவுள் மறுப்பை தவிர எல்லாத்தையும் நாங்கள் எடுத்துக்கிட்டோம்னு விஜய் சொல்றாரு.
சாதி எதிர்ப்பு எடுத்துக்கிட்டாங்களா?
ம்.
எந்த இடத்துல சாதி எதிர்ப்பை பற்றி விஜய் ஓப்பனாக பேசினார்?
ம்.
மாநாடு ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச விக்கிரவாண்டி மாநாட்டில் மட்டும்தான் அது ஒரு வரியாக படிச்சுட்டு போனார். சாதி மத எதிர்ப்பு நம்ம பண்ணுவோம் நண்பான்னாரு.
ம்.
அதுக்கப்புறம் எப்போ சாதிக்கு எதிராக அந்த கட்சியில் இருக்கிறவர்கள் யாராவது ஒருத்தர் பேசுனாங்களா?
ம்.
சரி, மத நம்பிக்கை இருக்குது, மத வெறிக்கு எதிரானவங்க தானே. இப்போ இந்த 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 நாட்டில் வந்து கிறிஸ்துவர்கள் வந்து அடித்து விரட்டப்படுறாங்க, இந்து ராஷ்டிரம்னு சொல்லி அடிக்க விரட்டுறாங்க. ஏன் இதை எதிர்த்து விஜய் பேசலை?
ஏன் தவெகவினர் எல்லாரும் பேசினாங்கல்ல, அருண்ராஜ், ஆதவர்ஜுனா, ராஜ்மோகன்.
நான் ஒரு ட்வீட் எடுத்துக்காட்டவா?
ம்.
ராஜ்மோகனோட ட்வீட் எடுத்துக்காட்டவா? அவர் வந்து போட்டிருக்காரு அந்த இடத்துல, அந்த ட்வீட்டில் எந்த இடத்துலையுமே பாஜக பேரோ RSS பேரோ இந்துத்துவ அமைப்பு பேரோ அந்த வன்முறையை நிகழ்த்தின பஜ்ரங் தள் பேரோ இல்லை அந்த ட்வீட்டில்.
ம். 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 ம்.
நீங்கள் ஏதாவது ஒன்று காட்டுங்க, நான் இப்போ மன்னிப்பு கேட்குறேன். அவர் ராஜ்மோகன்ட்டே மன்னிப்பு கேட்குறேன்.
ம்.
எந்த இடத்துலையுமே எந்த அமைப்புமே பேரா சொல்லாமல் கிறிஸ்துவர் மீது நான் தாக்குதல் நடத்தப்படுது கண்டிக்கிறேன்.
ம்.
யாருக்கு கண்டிக்கிறீங்க? யார் அடிச்சா? யார் நொறுக்குனா?
ஒருவேளை நம்மளா புரிஞ்சுக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க.
என்ன இது? இது என்ன ஒரு ஏமாத்துற வேலையா இல்லை?
ம்.
அதே தான் சிடிஆர் பண்ணுறாரு.
ம்.
அவர் RSSல இருந்து வந்தவர்.
ம். ம்.
அவரும் எந்த பேரும் மென்ஷன் பண்ணாமல் நாசுக்கா ஒரு ட்வீட்டு.
ம்.
அப்புறம் அந்த தவெகவோட அஃபீஷியல் பேஜ்னு ஒன்று இருக்குது, அதுவும் அதே தான்.
ம்.
யார் பேரையும் மென்ஷன் பண்ணாமல் கண்டன அறிக்கை. யாரை ஏமாத்துறீங்க?
ம்.
இப்போ இது பேர் பெரியார் கொள்கையா? அம்பேத்கரும் இதே தான், சாதி மத எதிர்ப்பு தான் பண்ணார்.
ம்.
அம்பேத்கரும் இதை பண்ணியிருக்காரு. நீங்கள் அதையும் பேச மாட்டீங்க. அப்போ கொள்கைக்கு முரணாக மாநில தலைமையே வேலை செய்யுது.
ம். ம்.
நீங்கள் இதை கொள்கையை மாற்ற வேண்டியது மாநிலம்தான். அந்த சின்ன பசங்க வந்து பாவம், நீங்கள் பெரியாரை படிங்க நண்பா அப்படின்னு விஜய் சொல்லிட்டாருன்னா இந்நேரம் அந்த திராவிட கழக அந்த இதை தீவிரத்திடல் இருக்குல்ல, திராவிட திடல், அதில் போயிட்டு இந்நேரம் பெரியார் புக்கெல்லாம் காலியாக இருக்கும்.
ம்.
விஜய் ஒரு வாரத்தை சொல்லியிருந்தா, தம்பி அப்படியே போய் அம்பேத்கருடைய புத்தகங்களை படிங்கப்பா அப்படின்னா இந்நேரம் ஒரு 40,000 புக்கு காலியாயிருக்கும், போய் படிச்சிருப்பாங்க.
ம்.
அதெல்லாம் பேச மாட்டாங்க.
ம்.
அஞ்சலை அம்மாலையும் வேலுநாச்சியாரும் ரெண்டு பேரும் பக்கத்தில் உட்கார வச்சுட்டு புசிக்கிட்ட கூப்பிட்டு இது ரெண்டு பேரில் யார் வேலுநாச்சியார்னு கேட்டால் பெப்பேன்னுவார்.
வேலுநாச்சி. ம்.
அந்த அளவுக்கு தான் அந்த கட்சி இருக்குது. தலைமையே அந்த கொள்கையை ஒரு பிராண்டாக யூஸ் பண்ணிக்கிறாங்க. எப்படி நகை கடைக்கு நடிகைகளும் நடிகர்களையும் சும்மா வச்சுக்கிட்டு பிராண்டுக்கு யூஸ் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி தன்னுடைய கட்சிக்கு பிராண்டாக யூஸ் பண்ணுறாங்க.
ம். ம்.
போயும் போயும் திடீர்னு அடாப்ட் பண்ணிக்கிறாங்க தலைவர்களை. எம்ஜிஆர் அடாப்ட் பண்ணிக்கிறாங்க, அண்ணாவை அடாப்ட் பண்ணிக்கிறாங்க.
ம். ம்.
என்னடா பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஆள் என்னென்னா அண்ணாவும் எங்கள் கொள்கை தலைவருங்கிறாரு. நான் ஒரு டிபேட்டில் உட்காந்துட்டு இருக்கேன், பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்க தவெக பர்சன் வந்து அவர் எங்கள் கொள்கை தலைவரில் வழிகாட்டிங்கிறாரு.
ம்.
நீ அவர் சொல்கிறது உண்மை, நீ சொல்கிறது உண்மை, உங்களுக்குள்ளே தெளிவு இல்லை.
ம். ம்.
சும்மா பிராண்டுக்கு யூஸ் பண்ணிக்கிறது. நீங்கள் பெரியார் பேசுனதை, பெரியாருக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு பெரிய அநீதி நடந்துக்கிட்டு இருக்கு, பெரியாருக்கு எதிரான ஒரு கருத்து விஷமாக பரவிக்கிட்டு இருக்கு, அதை எதிர்த்து பேச வேண்டியது யாரு? கொள்கை தலைவராக வச்சிருக்க விஜய் கட்சியில் யாராவது ஒருத்தர் பேசணும்.
களத்தில் இல்லாதவங்களை பத்தி கவலை இல்லைன்றாரு. களத்தில் இல்லாதவங்க பேசுறதை பத்தி நாங்க ஏன் கவலை பண்ணோம் அப்படின்றாரு.
களத்தில் இல்லாதவங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்தெல்லாம் சொல்லுவீங்களா?
ம்.
களத்தில் இல்லாதவங்களுக்கு எனக்கு புரியல.
ம். இல்லை, பிறந்தநாள் வாழ்த்துக்கும்.
களத்தில் இல்லை எனக்கு புரியல.
ம். ம்.
பிறந்தநாள் வாழ்த்து சொல்றீங்கன்னா அவரை மதிக்கிறீங்க, அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவருன்றதானே அர்த்தம்.
ம்.
அப்போ அவர் ஒரு விஷமான கருத்தை சொல்கிறாருன்னா அவர் பின்னாடி அவ்வளோ இளைஞர்கள் இருக்கிறாங்க, 8% ஓட்டு இருக்குன்னா அது அங்கே போய் விஷமாக பதியும்ல.
ம். ம்.
8% என்ன சாதாரணமா?
ம். ம்.
அங்கே சொல்லணும்ல, சொல்லலை. நீ களத்தில் இல்லாதவங்கன்னு யார்? பாஜகவை சொல்கிறீங்களா?
ம்.
பாஜக களத்தில் இல்லைன்னு சொல்கிறது அயோக்கியத்தனம், அவங்கள காப்பாற்றுறதுக்கான வேலை அது.
ம்.
பாஜக நீங்கள் இந்தியாவில் ஒரு அரசியல் ஒரு சட்டம் போடுறாங்கன்னா அது தமிழ்நாட்டை பாதிக்காதா?
ம்.
களத்தில் இல்லை. சரி, அப்போ 2023 கட்சி ஆரம்பிச்சிங்க, 2024 அவங்க களம் தானே, எதுக்கு விட்டு கொடுத்தீங்க, எதுக்கு வழி விட்டீங்க?
ம். இல்லை, எங்கே போய் இது வந்து 2026 தான்ட்டாரு. அப்போவே நாங்கள் திமுக எதிர்க்க தான் வந்திருக்கோம்ட்டாரு.
அப்போவே 2026 ஒதுங்கிட்டீங்க. அப்போ இப்போ வந்துட்டு நான் வந்து பாஜக எதிர்க்கலையா? பாஜக இந்த தேர்தலை போட்டியிடலையா?
ம்.
போட்டி இல்லையா? அவங்களோட ஓட் பர்சன்டேஜ் தெரியுமா?
இல்லை, அதுக்கு தான் பதில் சொல்கிறேன். நீங்கள் நினைக்கிறதெல்லாம் பேச முடியாது பாஸ் அப்படின்றாரு. நாங்கள் எங்களுக்கு தெளிவாக இருக்கோம், அவங்க அங்கே கேட்குறாரு, அவங்க ரியாக்ட் பண்ணுறாங்க, பார்த்து உங்களுக்கு புரிஞ்சா போதும், மற்றவங்களுக்குலாம் புரியும்னு அவசியம் இல்லைன்றாரு.
தனியாக பேசிக்கிட்டே இருங்க. அதான் தனியாக பேசிக்கிட்டே இருங்க. நீங்கள் நாங்கள் நினைக்கிறதெல்லாம் பேசவே வேணாம், தனியாக பேசிட்டே இருங்க.
ம். ம்.
நீங்கள் சொன்னதை தாங்க நாங்கள் கேட்குறோம்.
ம்.
எங்களோட கொள்கை எதிரியா பாஜக நீங்கள், அப்போ அதை பேசுங்கன்னு தான் நாங்கள் கேட்குறோம்.
ம். ம்.
நாங்கள் நினைக்கிறதெல்லாம் பேசலை, நீங்கள் சொன்னதை செய்யலையே அதைத்தான் நாங்கள் கேட்குறோம்.
ம். ம்.
நாங்கள் அப்படியே கற்பனைக்குள்ளே ஏன் ஒரு மோடியை இது ட்ரம்ப் எதிர்க்கலை, ஏன் விளாடிமிர் புதின் எதிர்க்கலை, ஏன் ஒரு மாவோ எதிர்க்கலை அப்படிலாம் நாங்கள் கேட்கல.
ம். ம்.
ஏன் சம்பந்தம் இல்லாமல் கொள்கை எதிரி எதிர்க்க மாட்டீங்கன்னு கேட்குறேன் நான். அதுதானே நியாயமானது. அவர் சொன்னதான் கேட்குறோம்.
இல்லை, ஆனால் எந்த இடத்துல காம்ப்ரமைஸ் பண்ணிட்டாங்கன்ற கேள்வி இருக்குல்லையே. திருமாவளவன் அவர்களுமே ரொம்ப கடுமையான விமர்சனம் தான் சீமான் அவர்களையும் விஜய் அவர்களையும் பாஜகவுடைய குழந்தைகள் ரேஞ்சுக்கு விமர்சிக்கிறாரு. நீங்களும் கிட்டத்தட்ட அந்த இடத்துக்கு தான் தள்ளுறீங்க, ஒரு பாஜக கூட தான் பாஜக பி டீம் இடத்துல தள்ளுறீங்க. ஆனால் அவர் எங்க காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்காருன்னு கேட்டா கரூருக்கு முன்னாடி கரூருக்கு அப்புறம் ரெண்டாவது பிரிச்சுக்குவோம்.
கரூருக்கு அப்புறம்
ஆ. ம்.
கரூருக்கு அப்புறமா எஸ்ஐஆர் வந்தப்போ ஒரே ஒரு அறிக்கை வந்துச்சு விஜய்கிட்ட இருந்து.
ஒரு வீடியோ போட்டார், ஒரு அறிக்கை வந்தது,
அந்த அறிக்கையில் ஒரு 3 இடத்துல 2 இடத்துலயே தான் பாஜகவை பற்றி பாஜகன்ற பேர் மென்ஷன் ஆயிருந்துச்சு.
ஒன்றிய அரசு. ம்.
பாஜகன்னு பேர் மென்ஷன் ஆயிருந்துச்சு அந்த அறிக்கையில்.
ம். ம்.
அது எஸ்ஐஆர் எதிர்த்து.
ம்.
ஆனால் 8 இடத்துல திமுக பேர் இருந்துச்சு.
ம்.
எஸ்ஐஆர் யார் கொண்டு வரா?
மாநிலத்தில் அவங்க தானே சார் இருக்காங்கன்றதுனால அவங்க எஸ்ஐஆர் பாஜக எஸ்ஐஆர் மத்திய அரசு இது பண்றது, தேர்தல் ஆணையம் கொண்டு வரது தான்.
இல்லை சரி, எஸ்ஐஆருக்கும் திமுகவுக்கும் என்ன சம்பந்தம்? சரி,
அதுல என்ன சிக்கல் உங்களுக்கு?
இல்லை திமுகவை எஸ்ஐஆர்ல ஏன், எஸ்ஐஆர் விவகாரத்தில் திமுகவை ஏன் எதிர்க்கணும்னு கேட்குறேன்.
ம்.
எதிர்க்க வேண்டியது யாரை?
தேர்தல் ஆணையத்தைன்னு அவங்க சொல்லுவாங்க, பாஜகன்னு சொல்லுவாங்க. ம்.
ரெண்டு தான் எதிர்க்கணும். எனக்கு தெரிஞ்சு பாஜகவோட அவனை தேர்தல் ஆணையத்தை எதிர்க்கணும்.
ம். ம்.
சம்பந்தம் இல்லாமல் அந்த அறிக்கையில் 8 இடத்துல திமுக எதிர்த்து வச்சிருக்காரு.
ம்.
அப்போ இது எப்படி இருக்கும் அவங்களுக்கு? ஏன் இப்போ திமுக நினச்சா இது எஸ்ஐஆர் நிறுத்த முடியுமா?
அவங்க வந்து உச்சபட்ச ஃபைட் எங்கே போயிட்டாங்கன்னா உச்சநீதிமன்றத்துக்கு போய் ஃபைட் பண்ணுறாங்க.
ம்
உச்சபட்ச ஃபைட், அதுக்கு மேலே எண்டு கிடையாது, அங்கே போய் ஃபைட் பண்ணுறாங்க. கபட நாடகம் ஆடுதுன்றாரு.
ம் ம்
சரி, அவங்க கபட நாடகமே ஆடட்டுங்க, நீ உன் ஸ்டாண்ட் என்னன்னா 15 நாள் கழிச்சு ஒரு வீடியோ வெளியிடுறீங்க.
ம்
அன்னைக்கெலாம் வீடியோ வெளியிடல, 15 நாள் கழிச்சு தான் வீடியோ வெளியிட்டார், 15ஆம் தேதின்னு நினைக்கிறேன்.
ம்
அதுவுமே எதுக்குன்னா அடுத்த நாள் எஸ்ஐஆருக்கு எதிராக தமிழ்நாடு முழுவதும் போராட்டம், ஆர்ப்பாட்டம், அதுக்காக இவர் வந்து பூஸ்ட் பண்ணுறதுக்காக ஒரு வீடியோ வெளியிடுறாரு. அந்த வீடியோலையுமே கூட ஒரு இடத்துல கூட பாஜக தேர்தல் ஆணையம் எதுவுமே இல்லை. மாறா பிளாக் வீடியோ போட்டு போனார்.
ம் எப்படி எஸ்ஐஆர் ஃபில் பண்ணணும்?
ஃபில் பண்ணணும், பிடிச்சி இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க மட்டும் தான் சொல்லலை, மீதி எல்லாமே சொல்லிட்டு போனார்.
ம் ம் ம்
கடைசி வரைக்கும் எஸ்ஐஆருக்கு எதுவுமே பண்ணல. கேட்டால் நாங்கள் போய் உச்சநீதிமன்றம் போய், ஐயோ அப்போ அவங்க போனால் கபட நாடகம், நீ போனால் நியாயமா, இது என்ன இது அநியாயமாக இருக்குன்ற நம்ம பேச வேண்டியிருக்கு.
ம் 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 ம்
இப்போ அதுக்கப்புறமா அந்த அறிக்கையில் 8 இடத்துல மட்டும், 2 இடத்துல மட்டும் பாஜகன்ற பேர். அதுக்கப்புறமா விஜயோட பேரில் எந்த இடத்துலையுமே விஜய் பாஜக, ஆர்எஸ்எஸ், இந்துத்துவ அமைப்புகள் இது எதையுமே பேர் மென்ஷன் பண்ணவே இல்லை.
ம் இல்லை சார், அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா இது தமிழக எலெக்ஷன், ஸோ இங்கே திமுக தான் ஆட்சியில் இருக்காங்க, ஸோ திமுகவை எதிர்த்தா போதும், இதில் பாஜக இல்லை.
மிஸ்டர் மோடின்னு கூட பேர் மென்ஷன் பண்ணல.
ஒருவேளை 2024லயோ 2029லயோ தேர்தல் நடக்கும்போது அவங்க பாஜகவை எதிர்க்கலாம். இப்போ களம் திமுக எதிர்க்கிறது தானே.
சரி சரி, இப்போ இது நியாயமான கேள்வி. பாண்டிச்சேரியில் இது போய் திமுக எதிர்த்தீங்க? பாண்டிச்சேரியில் யார் ஆட்சியில் இருக்கா?
ம்
யாரை எதிர்க்கணும்? அங்கே சம்பந்தமே இல்லாமல் திமுகவையா எதிர்க்கணும்? திமுகவோட எம்எல்ஏவோட லிஸ்ட் எவ்வளோ தெரியுமா? வெறும் 6.
6. ம்
அங்கே போய் திமுகவை நம்பாதீங்கன்னு ஏன் சொல்லணும்?
ம்
அப்போ நீங்கள் யாரு?
இல்லை, அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா எங்க சமூக வலைதளங்களே எல்லா பக்கமும் பார்க்குறாங்க, ஸோ நம்ம அங்கே திமுக மிஸ் பண்ணிட வேண்டாம்னு ஏதாவது யோசிக்கிறதா நீங்கள் சந்தேகப்படுறீங்களா என்ன?
சம்பந்தம் இல்லாமல் பாண்டிச்சேரியில் ஏன் திமுகவை எதிர்க்கணும்னு கேட்குறேன்.
ம் ம்
சம்பந்தம் இல்லாமல் எதிர்க்கிறாங்க. அங்கே வெறும் 6 தான். அது மட்டும் இல்லை, அங்கே போய் 2 அமைச்சருக்கு கணிசனம் காட்டு வந்திருக்காரு. இங்கே சட்ட ஒழுங்கு சூப்பராக இருக்குன்னு நமச்சிவாயத்துக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு வந்திருக்காரு. சட்ட ஒழுங்கு சூப்பராக இருக்குன்னு நமச்சிவாயத்துக்கு சர்டிஃபிகேட். அந்த அங்கே பாண்டிச்சேரி சட்ட ஒழுங்கு பற்றி இவருக்கு தெரியுமா?
பாஜக. ம்
எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. அது இல்லாமல் பாண்டிச்சேரியை பார்த்து எப்படி ஆட்சி செய்யணும்னு கற்றுக்கோங்கிறாரு. ஓ, எனக்கு புரியல. ஐயோ, அது வந்து ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டியாது. சரக்குலேயும் டூரிஸ்ட்டை மட்டுமே வச்சு வருமானம் நடத்திக்கிட்டு இருக்கு.
ம் வருமானம்.
இங்கே அப்படி இல்லை. எவ்வளோ பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை உருவாக்கியிருக்கோம், ஜிடிபி ரேஞ்ச் ஏறி இருக்குது, கல்வியில் முன்னாடி போய்கிட்டு இருக்கு, வேலை வாய்ப்புகளில் முன்னாடி போய்கிட்டு இருக்கு. இதை அதை பார்த்து கற்றுக்கணுமா? என்ன ஊருக்கு ஊர் சரக்கு கடையை திறந்து விட்டுறலாமா?
ம்
என்ன ஒரு அறிவு பாருங்களேன்.
ம்
அடுத்ததாக இன்னொரு அமைச்சருக்கு சர்டிஃபிகேட் தராரு. ஒரு அமைச்சருக்கு இலாக்காவே போடாமல் இருக்கீங்க. அவர் யாருன்னா பாஜக அமைச்சர்.
பாஜக.
உங்களுக்கு என்ன சார் அவ்வளோ அக்கறை அமைச்சருக்கு இலாக்கா போடாமல் இருக்கிறதுல?
ம் ம்
பாஜக அமைச்சருக்கு இலாக்கா போட்டால் என்ன, போடலாம் உங்களுக்கு என்ன?
ம் சரி, நீங்கள் அந்த பட் ஈரோட்டில் கடுமையான விமர்சனங்கள் தான். இது என்ன அரசு நடத்துறீங்களா, கண்காட்சி நடத்துறீங்களா, எல்லாத்துக்கும் விழா, என்னது இது, அப்படி இது என்ன விளம்பர அரசான்னு கேட்குறாரு. இபிஎஸ் தோணை தான் அவரே எடுக்கிறாரு.
ஆமாம் ஆமாம். இவர் என்ன சொல்கிறாருன்னா, வள்ளுவர் கோட்டத்துக்கு காட்டுற அக்கறையை இதில் காட்டுங்கன்றாரு.
ஆமாம்.
வேறு ஏதாவது கம்பேர் பண்ணியிருந்தா கூட இதை நான் விமர்சனம் வைக்க மாட்டேன். வேறு ஏதோ பேனா சில அது என்னமோ அது கூட ஒன்றா கூட பரவாயில்ல.
ம் ம்
வள்ளுவர் கோட்டத்துக்கு காட்டாமல் வேற எதுக்கு காட்டணும்? வள்ளுவரோட புகழை உலகம் முழுக்க கொண்டு செல்லாமல் வேற யார் கொண்டு செல்லுவா?
ம்.
வள்ளுவர் எழுதுனதை இங்கே இருக்க இளம் தலைமுறையினர் கொண்டு போகாமல் வேற யார் கொண்டு போவா?
ம்.
அவன் வள்ளுவருக்கு காவி சாயம் அடிச்சுக்கிட்டு இருக்கான், பூணூல் மாட்டிக்கிட்டு இருக்கிறான். அப்போ அதெல்லாம் உடச்சி வள்ளுவர் யாருன்னு காட்ட வேண்டிய இடத்துல இங்கே இருக்கிறோம்ல, அதுக்கு எத்தனை லட்சங்களை செலவு பண்ணால் உங்களுக்கு ஏன் எரியுது?
ம். ம்.
அதில் முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, அன்னைக்கு தான் வள்ளுவர் கோட்டத்தில் பராசக்தி படத்தோட கண்காட்சி வேற. எதை மைண்ட் பண்ணி சொன்னீங்க? படத்துக்காக சொன்னீங்களா இல்லை அரசியலுக்காக சொன்னீங்களா?
இல்ல, அவரு ஒட்டுமொத்தமாவே கண்காட்சி அரசு இந்த வெல்லும் பெண்களாகட்டும் சொன்னாரு.
இல்லை வள்ளுவர் கோட்டைன்னு மென்ஷன் பண்ணியே சொன்னார். இருந்துட்டு போட்டுங்க. வள்ளுவர் கோட்டத்தை உங்களுக்கு எவ்வளோ அவ்வளோ வள்ளுவரோட புகழை வெளில போய் சேர்க்கறதுல உங்களுக்கு என்ன வைத்தறிச்சல்னு கேட்குறோம்.
ம். இல்ல, இந்த கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, இந்த வெல்லும் பெண்கள் ஈவெண்ட், இந்த வள்ளுவர் கோட்டம் புது எல்லாத்தையும் சேர்த்தி தான் வள்ளுவர் கோட்டம் மென்ஷன் மொத்தமா கண்காட்சியா நடத்துறீங்க, அரசாங்கம் நடத்த மாட்டீங்க, உங்க புகழை பாடிட்டே இருக்கணுமாங்கிற இடத்துக்கு தான் அவர் தள்ளுறாரு.
நம்ம ப்ரூஃப் கேட்போம். கடந்த 2016லேருந்து 20 வரைக்கும் நடந்த ஆட்சியினுடைய வளர்ச்சியும் 2021லேருந்து 25 வரைக்கும் நடந்த ஆட்சியினுடைய வளர்ச்சியும் ஒப்பிட்டு பேசுவோம்.
ம். ம்.
இல்லைன்னா 2011லேருந்து 20 வரைக்கும் வச்சுப்போம், 2021லேருந்து 25 வச்சுப்போம்.
ம்.
இந்த 10 வருஷத்தில் இந்த 5 வருஷம் எவ்வளோ மேல் சில விஷயங்கள் முகசுழிக்கிற மாதிரி நடந்திருக்கு, அதுக்கு நடவடிக்கைகளும் நடந்திருக்கு.
ம்.
நம்ம ஃபுல் 100% சர்டிஃபிகேட் தரல, நடந்திருக்கு.
ம்.
நீங்கள் பேசுறது பேசலாம். இவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த முன்னாடி சொன்ன ஒரு ஃபேக் டேட்டா தான், 200 பள்ளிக்கூடங்களை மூடிட்டாங்க அப்படின்னு ஒரு ஃபேக்கான ஒரு டேட்டாவை சொல்லிட்டு போகிறாரு.
மூடிட்டாங்க.
இப்போ இது ஜென்சி கிட்ஸ் மனசில் எப்படி போய் பதியும் அப்படின்னா, என்னமோ பசங்கள்லாம் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க, திடீர்னு திமுக கரை வெட்டி கட்டிட்டு இருந்தவங்க திடீர்னு உள்ளே போதே எல்லாம் வெளில போ, ஸ்கூலை முடுறோம், கட்டடத்தை இடிச்சிட்டாங்க, அப்படி தான் கன்வே ஆகும்.
ம். ம். ம்.
ஆனால் அதோட பொருள் என்ன அதை சொல்லணும்ல. அதை தான் இவர் கலவரத்தை தூண்டுற செயல்ன்றது. நான்
ம். இல்லை, எல்லாத்துக்குமே நம்ம ஒரு பிரச்சாரத்தில் வைக்கிறது எல்லாத்துக்குமே நம்ம விளக்கம் பொழிப்புரை கேட்டுட்டு இருக்க முடியாது இல்லை, மற்ற தலைவர்கிட்டலாம் நம்ம கேட்குற மாதிரி என்ன?
இது இல்லை, இது வந்து வளர்ச்சியானது. இவர் சொன்ன டேட்டா இருக்குல்ல, இது வந்து ஃபேக்கு.
ம். ம். ம்.
இந்த கல்வியில் நான் ஒரு என்னோட வீடியோவில் நான் ரொம்ப தெளிவாக சொல்லியிருப்பேன், 200 பள்ளிக்கூடங்களை மூடலை, தற்காலிகமாக மூடி இருக்கிறாங்க, நிரந்தர மூடல் இல்லை.
ம்.
இது நிர்வாக மூடல்.
ம்.
நிர்வாக மூடலுக்கும் நிரந்தர மூடலுக்கும் வித்தியாசம் இருக்குது.
ம்.
என்னென்னா, இங்கே 5 பேர் படிக்கிறாங்க, இங்கே 25 பேர் படிக்கிறாங்க அப்படின்னா, இங்கே இருக்கிற இந்த 5 பேர் அப்படியே இங்கே ஷிஃப்ட் பண்ணுவாங்க. ஆசிரியர்களுக்கு வேலை இழப்பு கிடையாது, அப்படியே இங்கே ஷிஃப்ட் பண்ணுவாங்க. இப்போ கணக்குப்படி பார்த்தா 200 பள்ளிக்கூடங்கள் லெஸ்ஸாக இருக்கணும்ல, 200 பள்ளிக்கூடங்கள் இன்னும் அதிகமாக இருக்குது. இந்த 200 சேர்க்காம 400 பள்ளிக்கூடங்கள் அதிகமாக இருக்குது.
ம்.
அதுவும் எங்கெங்கே மக்கள் நடமாட்டம் எங்கெல்லாம் அதிகமாக இருக்கோ அங்கெல்லாம் ஏறி இருக்குது.
ம். ம்.
மலை பிரதேசங்களில் பள்ளிக்கூடங்கள் வந்திருக்கு, அவங்க கீழே வரைக்கும் இறங்கி படிக்க வேண்டிய அவசியம் இல்லை, மேலேயே பள்ளிக்கூடங்கள் இருக்குது.
ம்.
இது எல்லாமே உருவாக்குனது யார்? அப்போ இதையும் சொல்லணும்ல. இவ்வளோ இறங்கி இருக்கீங்கன்னு மட்டும் சொல்லிட்டா அப்போ இவங்களுக்கெல்லாம் இவங்களாம் சர்ச் பண்ணுற அந்த இது இருக்காதுல்ல.
ம்.
ரெண்டாவது, கல்வியில் மட்டும் இந்த அரசாங்கம் எவ்வளோ முயற்சி எடுத்திருக்கு, சொந்த மாநில நிதியை போட்டு எவ்வளோ முயற்சி எடுத்திருக்கு, அதையும் சொல்லணும்ல.
ம்.
பள்ளிக்கூடம் மூடிட்டாங்க மூடிட்டாங்க மூடிட்டாங்கன்னா எடப்பாடி பழனிசாமி காலத்தில் 1000 பள்ளிக்கூடம் மூடியிருக்காங்க, அதையும் ஏன் சொல்லலை?
ம்.
அதுவும் நிர்வாக மூடல் தான். மாணவர்களுடைய சேர்க்கை கம்மியாக இருக்குது, அதனால இங்கேருந்து அங்கே ஷிஃப்ட் பண்ணுறோன்னு சொல்கிறாங்க.
எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் மூடின பள்ளிக்கூடங்களோட சேர்த்து இன்னைக்கு பள்ளிக்கூடங்களோட எண்ணிக்கை அதிகமாயிருக்கு.
ம்.
அதை தானேங்க நம்ம பேசணும்.
ம்.
கலவரத்தை தூண்டுற மாதிரி பேசுகிறோன்னா நீ சங்கி தானே.
இல்லை, இது இந்த டேட்டா எல்லாம் ஒரு வாட்டி நம்ம முன்னாடி படித்து பார்த்தா இதெல்லாம் கரெக்டாக இருக்கா, கரெக்டாக கிராஸ் செக் பண்ணிக்குவோம். அந்த அளவுக்கு கூட அவங்க ப்ரிப்பேர் பண்ணி தரப்பில்லை இல்லை.
ப்ரிப்பேரே இல்லை, அந்த அளவு கூட ஒரு காமன் சென்ஸே இல்லை.
ம்.
கீழே இருக்க யாராவது ஒருத்தர் இது தப்புன்னு கூட சொல்லியிருக்கலாம், அவங்களுக்குமே இந்த டேட்டா கிடையாது.
ம். ம்.
போய் நீங்கள் வந்து தமிழ்நாடு மட்டும்தான் கல்வியில் முன்னாடி நிற்கிது.
ம்.
அதுவும் முக்கியமாக பெண்களுடைய கல்வி சதவீதத்தில் தமிழ்நாடு ஃபர்ஸ்ட்டில் இருக்குது.
பெண்கள். ம். ம்.
இதெல்லாம் வயித்தெரிச்சலாக இருக்கும்ல.
ம். ஆனால் இன்னைக்கு அவர் பேசுறது, இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ் சமூக வலைதளங்கள்லாம் அவங்க சொல்ற மாதிரி விர்ச்சுவல் வாரியர்ஸ் எப்படி ஷேர் பண்றாங்க, அது எப்படியெல்லாம் மக்கள்கிட்ட போய் சேருது. சாதாரண ஒரு ரீல்ஸ்ல உப்மாவா இட்லியா அப்படின்ற மாதிரி தாவேக்காவா திமுகவா எல்லாரும் தவெக பக்கம் போய் நிற்கிறார். இந்த மாதிரி வீடியோ அவங்கள்ட்ட எப்படி போய் தவெக சேர்ந்துருக்கு, நாங்கள் இப்படிதான் கொண்டு போய் சேர்த்துருக்கோம், இதெல்லாம் ஒரு விஷயங்களா அவங்க போய் நிற்கிறாங்கல்ல அவங்க.
ஆக்சுவலாக அவங்க இந்த சின்ன பசங்க வந்து நான் பார்க்கும்போது என்ன நினைக்கிறாங்கன்னா, ரீல்ஸ் கம்பேர் பண்ணுறாங்க.
ஆ.
ஏய் இவ்வளோ வியூஸ் போயிருக்கு, அப்போ இவ்வளோ ஓட்டு வந்துடும்.
ம்.
ஏய் இவ்வளோ லைக்ஸ் வந்திருக்கு, அப்போ இவ்வளோ ஓட்டு வந்துடும்.
ம்.
அப்படி தான் அவங்க கனெக்ட் பண்ணுறாங்க. ரெண்டாவது அந்த கட்சியுமே தலைமையுமே அதை தான் கனெக்ட் பண்ணுது.
இல்லை, தாவேக்காவினர் பெரும்பாலும் சமூக வலைதளங்களை கோட் பண்ணி தான் பேசுறாங்க அவங்க.
ஆமாம், கட்சியில் ஆள் எடுக்கிறதும் அதை வச்சு எடுக்கிறாங்க.
ஓகே.
கட்சியில் ஆள் எடுக்கிறோம் அவ்வளோ வச்சு எடுக்கிறாங்க. நான் வேணால் ஒரு டேட்டாவோட சொல்கிறேன் உங்களுக்கு.
ம். ம்.
செங்கோட்டையன் எந்த தொகுதி,
கோபி செட்டி
எவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்காங்க அவருக்கு?
அவருக்கு எப்படிங்க ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க?
தெரியாது தெரியாது. சரி, ராஜ்மோகன் எந்த தொகுதி? சோஷியல் மீடியாவில் அவரோட ஃபாலோவர்ஸ் என்ன?
இருக்கு, லேக்ஸில் வச்சிருக்காரு.
லேக்ஸில் இருக்குது. ஃபெலிக்ஸ் எந்த தொகுதி? நாஞ்சில் சம்பத் எந்த தொகுதி?
ம்.
சிடிஆர் எந்த தொகுதி?
ம்.
அருண்ராஜ் எந்த தொகுதி? அப்புறம் நம்ம இவர் ஆதவர்ஜுனா எந்த தொகுதி? இப்போ இவங்களோட சோஷியல் மீடியாவோட பிளாட்ஃபார்ம்ஸோட ஃபாலோவர்ஸ் என்னென்னு எடுக்க முடியும்.
ம்.
இப்போ இவங்களை எந்த அடிப்படையில் உள்ளே எடுத்திருக்காங்க? கள அரசியல்வாதிகளாக எடுத்திருக்காங்களா, இல்லை இப்போ எப்படி எடுத்திருக்காங்க? நான் அதனால பேசும்போது சொன்னால் ஒரே ஒரு அரசியல்வாதி கட்சிக்குள்ளே இருக்காருன்னு, செங்கோட்டையன் மட்டும்.
ம். ம்.
அப்போ இப்படி தான் அவங்க எடுக்கிறாங்க. ஓ, உனக்கு ஃபாலோவர்ஸ் அதிகமாக இருக்கா, வா அப்படின்னு சேர்க்குறாங்க.
ம்.
அப்படி ஒரு பையனை கட்சிக்குள்ளே சேர்த்தாங்க. Why you can join in TVK, உங்களுடைய சமூக சேவையை இந்த தாவேக்காவோட சேர்ந்து இயங்கக்கூடாது அப்படின்னு அவனை சேர்த்தாங்க.
ம்.
கொஞ்ச நாள் கழித்து அவன் பார்த்தான், என்னடா ஒரு டுபாகூர் கட்சியில் சேர்ந்துட்டோமோ அப்படின்னு. கரூர் ஸ்டாம்ப் வந்தப்போ இவங்க தேங்காய் உடச்சி பூசணிக்காய் உடச்சி ஆயுத பூஜை கொண்டாடினாங்க.
ஆயுத பூஜை.
அப்போ அவன் வீடியோ வெளியிடுறான், ஏன்டா அவங்களுக்குலாம் அவன் தவெக உறுப்பினர், ஏன்டா அவங்களுக்குலாம் அயோக்கிய பயலாங்கன்னா 41 பேர் செத்துருக்காங்க, நீ என்னடா கொண்டாடி அரை கம்பத்தில் கொடி ஏற்றணும்டா அப்படின்னு கத்துறான்.
ம். ம்.
அதுக்கப்புறமா அவனை சைலண்ட் பண்ணிவிட்டு அவனை மாஃப் பண்ண ஆரம்பித்து சைலண்ட் பண்ணிட்டாங்க அவரை. அதுக்கப்புறமா என்ன ஆச்சுன்னா, இப்போ அவர் தனியாக ஒரு இயக்கம் நடத்திட்டு இருக்காரு. சேகுவாரான்ற பேரில், அந்த che guevara பேரில் இயக்கம் நடத்திட்டு இருக்காரு.
ம்.
தனியாக அவர் கட்சி விட்டு வெளியே வந்துட்டார். சைலண்ட்டாக வச்சுருக்காங்க, சைலண்ட்டாக வச்சுருக்காங்க.
ம்.
இப்போ யாரெல்லாம் ஃபாலோவர்ஸ் அதிகமாக இருக்குது, யாருக்கெல்லாம் காசு இருக்குது, வா பதவி தரேன், வா தூக்கிடு, அவ்வளோதான்.
ம்.
நீ ஏதாவது தப்பு பண்ணுறியா, ஏதாவது ஒரு பொண்ணோட வீட்டுக்குள்ளே போய் அநாகரிகமாக நடந்துக்கிறியா, நோ கேர், ஜாலியாக வா வா நான் சேர்த்துக்கிறேன், அவ்வளோதான்.
ம். ம். ம்.
என்ன வேணாலும் பண்ணிக்கோ, எவ்வளோ வேணாலும் சுருட்டிக்கோ, லாட்ரி என்ன வேணாலும் பண்ணிக்கோ, என்ன வேணாலும் சம்பாரிச்சுக்கோ, ஆனால் நீ வந்துரு, அவ்வளோதான்.
ம். ம்.
இன்னும் மாற்றுலாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
அதனால தான் அவன் வந்து ஓப்பனாக ஒரு பொண்ணுக்கு பதவி தரேன்னு சொல்லிட்டு உள்ளே போய் அருவருப்பான ஒரு செயலை செய்கிறாங்க.
ம்.
அதுக்கு கட்சி தலைமை வேடிக்கை பார்க்குது.
ஆனா இந்த மாதிரி தமிழகத்துக்கு ஒன்றும் இந்த ஸ்கேண்டல் வீடியோலாம் ஒன்றும் புதுசு இல்லை சார்.
புதுசு இல்லை. இப்போ நான் இப்போ தவெக கட்சியை ஆரம்பித்ததுக்கான மைய காரணம் என்னன்னா மாற்று.
ம் ம் ம்
நாம் வந்து தூய சக்தி, நீயும் அதே தான் பண்ணுவேன்னா நீ தூய சக்தி இல்லை, நீ அயோக்கிய சக்தி.
ம்
அதே வேலை நீயும் பண்ணுவேன்னா பதவிக்கு காசு வாங்குவேன், பெண்களை மதிக்க மாட்டேன், மாஃபிங் பண்ணுவேன், பாடி ஷேமிங் பண்ணுவேன், பணம் வாங்குவேன், ஊழல் பண்ணுவேன், இது எல்லாமே நீ செய்வேன்னா நீ சலிச்சது இவங்களை விட மேலேப்பா நீ, இவங்களுக்கெல்லாம் காட்ஃபாதர் நீ, அப்படி தான் பண்ணுவேன் நீ.
ம் ம்.
ஒரு மாவட்ட செயலாளர் ஒரு பொண்ணோட வீட்டுக்குள்ளே போகிறார், பதவி தரேன்னு சொல்லி போகிறாரு. அந்த கட்சி வேடிக்கை பார்க்குது இப்போ வரைக்கும்.
ஆனால் ஒரு பெரிய கூட்டம், நம்ம காலத்துலேருந்தே பேசுவோம், ஒரு பெரிய கூட்டம் அவரை ஃபாலோ பண்ணுது, ஒரு பெரிய யங்ஸ்டர்ஸ் அவர் பின்னாடி நிற்கிறாங்க. அதிமுக தேர்ட் பிளேஸ் போயிடுமோ, விஜய் ரெண்டாவது இடத்துக்கு வந்துருவாரோ, 2க்கும் 3க்கும் தான் போட்டி, இப்படியெல்லாம் களம் இருக்கும்போது நம்ம திரும்ப திரும்ப விஜய் நம்ம ஒரு நடிகர் இதெல்லாம் பண்ண மாட்டாங்க, அதெல்லாம் பண்ண மாட்டாங்க, கட்சியில் இவ்வளோ பிரச்சனை,
இல்லை இல்லை, விஜய் வந்து திருமாவளவன் அவர் சொன்னது தான் 100% சரி. விஜய் வந்து ஒரு பாஜக ஏஜென்ட். அவரை நான் சொல்கிறேன், இப்போ திமுக எதிர்ப்பை வந்து முழுசாக பேசுகிறார்ல, திமுக எதிர்ப்பை பேசுகிறார்.
குழந்தை
இப்போ திமுக மேலே வெறுப்பு வரவங்களுடைய ஓட்டெல்லாம் எங்கே போகும்?
ஸ்பிளிட் ஆகலாம், அதிமுக கொஞ்சம் போகும், விஜய் கொஞ்சம் போகணும்.
ஸ்பிளிட் ஆகும், அதிமுகவுக்கு தான் போகும். விஜயோட சின்னம் என்னன்னே கீழே இருக்க யாருக்கும் தெரியாது.
ம்.
திமுக மேலே கோவம் வந்துச்சுன்னா அதிமுக கோவம் வந்தா வராது.
இது வரைக்கும் அப்படி இருந்துச்சு, இனிமே அது மாறும்ல, மாறாதுன்றீங்களா?
என்ன சின்னோனே தெரியாது.
ம்
இந்த சின்னத்தை கொண்டு போய் எல்லாம் வந்து விஜய் மூஞ்சியை கொண்டு போய் செங்கோட்டையன் வந்து விஜய் மூஞ்சியை கொண்டு போய் கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஓட்டு கேட்பாரா, இல்லை ஜெயலலிதா ஓட்டோ ஓட்டு கேட்பாரா?
ம்
ஜெயலலிதா பேர் தான் ஓட்டு கேட்பாரா. ஏன்னா ஜெயலலிதாக்கு தான் அங்கே மரியாதை இருக்குது. ரெண்டு பேரையும் இல்லாமல் செங்கோட்டையனே போய் தனியாக நின்னாலும் பெரிய இது இருக்குமா தெரியாது.
ம்
அப்போ இங்கே வந்து என்ன கல அரசியல்னா, இன்னும் விஜய் அரசியலுக்கே வரலை, இன்னும் இறங்கவே இல்லை ஃபீல்டில்.
ம் ம்
அதுக்குள்ளே வேவ் வந்துருச்சு, அது வந்துருச்சு. நீங்கள் இறங்குறனா என்ன தெரியுமா, இந்த 2 வருஷத்தில் குறைஞ்சபட்சம் ஒரு 10-15 வாட்டியாவது அரெஸ்ட் ஆகிருக்கணும்.
ம்
மக்கள் போராட்டத்தில் இறங்கி அரெஸ்ட் ஆகிருக்கணும். கூட்டமாவது வந்தால் பரவாயில்லைங்க, நான் இறங்கி உட்காருவேங்க, நீ இருங்க பார்த்துக்கலாங்க, நான் அடிங்க, தூக்கி ஏற்றுங்க, குண்டு கட்டாக தூக்குங்க, நான் புழல் சிறைக்கு போகிறாங்கன்னு போய் உட்காந்துருக்கணும்.
ம்.
ஆனால் அப்படியெல்லாம் ஒரு ரெடி இல்லை.
ஆனால் நீங்கள் இவ்வளோ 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 விமர்சனம் வைக்கிறீங்க, அவரை பற்றி நிறைய பேர் விமர்சனம் வைக்கிறாங்க. ஆனால் ஆளுகிற கட்சி இவங்க ஒரு பொருட்டே இல்லை, இல்லை பெரிய கட்சிகள் இவர் ஒரு பொருட்டே இல்லைன்னா கடந்து தானே போவாங்க. ஆனால் திமுக மறைமுகமாக விமர்சிக்கிறாங்க, அமைச்சர்கள்லாம் நேரடியாகவே பேசுகிறாங்க, தலைமை இன்னும் அந்த இடத்துக்கு வரல. அப்போ அவர் ஒரு த்ரெட்டாக இருக்கிறதுனால தானே மறைமுகமாக விமர்சிக்கிறது. புதியவர்கள், புதிய கட்சி, உதயநிதி அவர்கள் வெளிப்படையாக விமர்சிக்காம நேரடியாக மறைமுகமாக விமர்சிக்கிறாரு. அப்போ ஏதோ இருக்குல்ல அங்கே, ஏதோ டிஸ்டர்ப் பண்ணதில்லை திமுகவை.
டிஸ்டர்ப் பண்ணுறதுல அது அவங்கள தான் கேட்கணும். ஆனால் விமர்சனம் பண்ணும் போது எல்லாரையுமே விமர்சனம் பண்ணுவாங்க. சீமானம் கூட தான் விமர்சனம் பண்ணியிருக்காங்க, அமைச்சர்கள் எல்லாருமே விமர்சனம் பண்ணியிருக்காங்க.
ம் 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 ம்
அப்போ சீமானம் ஒரு பொருட்டாக நினச்சிட்டாங்களா? அப்படிலாம் இல்லை, எல்லாரையுமே நினச்சி பேசியிருக்காங்க.
ம் ம்
எச் ராஜாவை கூட தான் விமர்சனம் பண்ணி பேசியிருக்காங்க.
ம். இல்லை சார், பாஜக கொள்கை, பாஜக எதிரி, அதனால அவங்க விமர்சிக்கிறாங்க, ஓகே.
ஈவன் வேறு சின்ன சின்ன ஆளுங்களில் சொல்கிறேன், நீங்கள் மோடி, அமித்ஷா அவங்கள மாதிரி ஆளுங்களை விட்டுருங்க.
ஆ ம் ம்
இங்கே இருக்க அண்ணாமலை என்ன பெரிய ஆளா என்ன, அவரே விமர்சனம் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
அப்போ இவங்களும் விமர்சனம் பண்ணி தான் பேசுவாங்க.
ம்
விமர்சனம் பண்ணுறதுனால அவங்களுக்கு த்ரெட்னிங் இருக்குது அப்படிலாம் வந்து பேசுறதுலாம் சரியாக இருக்காது.
ம்.
இப்போ பாஜகவோட
அது அவர் ஒரு பெரிய கிளைமா வைக்கிறாருல்ல எல்லா கூட்டங்கள்லையும், உங்களுக்கு தான் நான் ஒரு பொருட்டே இல்லைல்ல, அப்புறம் ஏன் என்னை பத்தியே நினைக்கிறீங்கன்னு கேட்கிறாரு.
இது எப்படி இருக்குன்னா, நான் போயிட்டு இருக்கும்போது விஜய் டோர் கண்ணாடியை திறந்து என்னை பார்த்து விஜய் என்ன பார்த்துட்டாருன்னே, அது மாதிரியே திமுக விமர்சனம் பண்ணிருச்சு, திமுக விமர்சனம், நானும் பெரிய ஆளு, நானும் பெரிய ஆளு, அந்த மாதிரி தான் இதை பார்க்க வேண்டியிருக்கு.
அப்போ நீ தான் அவங்கள பெரிய ஆளை ப்ரொமோட் பண்ணுற, அவங்களே என்ன விமர்சனம் பண்ணிட்டாங்க, அவங்க எங்களை பார்த்து பயப்படுறாங்க அப்படின்னு நீ தான் பண்ணுற.
ம்.
நீங்கள் ஒரு கொள்கை வைக்கிறீங்கல்ல, நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அறிவு திருவிழான்ற பேரில் பரன் மேலே இருக்க ஓலைச்சுவடியை எடுத்துகிட்டு வந்து திருவிழா நடத்துறீங்கன்னும் போது இதுக்கு நியாயமாக விமர்சனம் பண்ணியிருக்கணும், கடந்து போகக்கூடாது.
இருக்கு. ம். ம்.
நியாயமாக விமர்சனம் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி விஜய் எதுக்கு விமர்சனம் பண்ணியிருக்கணும்?
ம்.
பெரியாரை பற்றி சீமான் அவதூறாக பேசிகிட்டு இருக்காரு, அப்போ இவர் விமர்சனம் பண்ணியிருக்கணும்.
பேசியிருக்காங்க. ம்.
இவர் அதை தவறு விட்டார், இவங்க கரெக்டாக பண்ணுறாங்க, அவ்வளோதான் வித்தியாசம்.
ம். ம்.
இது நீங்கள் அறிவில்லாதவங்க தான் அறிவு திருவிழா பற்றி பேசுவாங்கன்னு தெளிவாக அங்கேருந்து ஒரு வார்த்தை வருது.
ம்.
பரன் மேலே இருக்க ஓலைச்சுவடினா அவ்வளோ கேவலமா? அந்த ஓலைச்சுவடிகள் இன்றைக்கி எவ்வளோ ஆய்வு மாணவர்களுக்கு எவ்வளோ பெரிய வரப்பிரசாதம். ஏதாவது ஒரு ஓலைச்சுவடி கிடச்சிடாதா? சரி, இந்த கீழடிக்கு இந்த தமிழக அரசு எவ்வளோ செலவு பண்ணுது, எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குது, வரலாற்றில் நம்ம தொன்மை வாய்ந்தவர்கள் அப்படின்றதுக்காக எவ்வளோ செலவு பண்ணுது, அதுக்கு அந்த அக்கறை தெரியும், அந்த அக்கறை தெரியும்.
ம். ம்.
அதனால அவங்க பண்ணுவாங்க.
ம்.
அதுக்கு இந்த மாதிரி சக்திகள்லாம் வந்து கேவலமாக ஓலைச்சுவடிகளை கேவலப்படுத்துகிற மாதிரி சொன்னால் அந்த விமர்சனம் வரதான் செய்யும்.
ம்.
இவர் பெரியாரையே ஒரு ஆள் கேவலமாக, பெரியாரே மண்ணுதான்னு ஒரு ஆள் சொல்லும் போது இவர் வேடிக்கை பார்க்குறாருல.
ம்.
நீ முதல்ல அங்கே விமர்சனம் பண்ணணும்ல, அவங்க உன்னை போட்டு பொழக்கிறாங்க, அதுக்கெல்லாம் நீங்கள் விமர்சனம் பண்ண வேணாம். பட் உங்கள் கொள்கை தலைவர் டிஸ்டர்ப் பண்ணுறாரு ஒருத்தர், அதுக்கு பேச மாட்டீங்க. இப்போ இந்த விஜய்ன்றது ஒரு ஏஜென்ட் தான், முன்னாடி சொன்னது தான். திமுகவை எதிர்த்தா திமுகவோட ஓட்டில் ஸ்ப்ளிட் பண்ணுறது ஆட்டோமேட்டிக்காக இங்கே கீழே ஒரு இயல்பு நிலை இருக்குது. திமுக இல்லைன்னா அதிமுக, அதிமுக இல்லைன்னா திமுக. இப்போ அந்த திமுகவோட ஓட்டெல்லாம் அதிமுக போகும். அதிமுக போகுமானா அதிமுக நேரடியாக போகுமா?
ம். போகாது.
போகாது. அதிமுக முதுகு மேலே ஏறி உட்காந்துருக்க பாஜகவுக்கு போகும்.
பாஜகவுக்கு போகும்.
பாஜக அதனால தைரியமாக 70 சீட் வரைக்கும் கோட் பண்ணுது.
ம்.
விஜய் இருக்க நம்பிக்கையில் பண்ணுது. இப்போ விஜய் இந்த வேலையை பார்த்து கொடுக்குறாரு. விஜய்க்கு சின்ன ஜென்சி கிட்ஸோட ஃபர்ஸ்ட் ஓட்டெலாம் வரும். இந்த ஜென்சி கிட்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவான், அடுத்த தேர்தலில் ஓடி போயிடுவான்.
ம்.
ஐயோ விஜயே தோத்துட்டாரு, இந்த அரசியலே வேணாண்டான்னு ஓடிடுவான். அவனை பொறுத்த வரைக்கும் அழகி தமிழன் வந்து ஃப்ளாப் ஆனப்போ அவன் எவ்வளோ மனவேதனையில் இருந்தானோ அப்படி தான் இப்போ இவர் வந்து தைரியம் கொடுத்தாரு, தம்பி கவலைப்படாதீங்க, அடுத்த படம் நான் நல்லா பண்ணித்தரேன்.
ம்.
அடுத்த படம் சூப்பராக கொடுத்தாரு குருவி. அதுக்கடுத்து தம்பி கவலைப்படாதீங்க, நான் அடுத்த படம் நான் நல்லா பண்ணித்தரேன்னாரு.
பில்லு.
கொடுத்தாரு வில்லு பயங்கரமாக. தொடர்ந்து ஃப்ளாப். அப்போ அவங்க அம்மா என் பையனுக்கு யாரோ புள்ளி சூனியை வச்சுட்டாங்கன்னு போய் இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ அப்படி தான் இவங்க இப்போ ஒரு படமாக தான் பார்க்குறாங்க. 2026 விஜய் காலி ஆகிட்டாருன்னா அரசியலே வேஸ்ட்டு, ஐயோ.
ம். ம்.
அப்போ தான் பெரியார் ஒரு கோட்டெலாம் எடுத்துருவாங்க, இந்த நாடும் நாட்டு மக்களும் நாசமாக போகட்டும் அப்படின்னு கொண்டு வருவாங்க பயங்கரமாக.
ம்.
அது நடக்கும்.
ம்.
அதோட வெறுத்துருவாங்க. அடுத்து இவங்களெல்லாம் தயார் பண்ணுறதுக்கு விஜய் ஒரு பெரிய போராட்டம் நடத்தணும். வேறு ஏதாவது மறுபடியும் ஏதாவது ஒரு படத்தில் கமிட் ஆகி அவங்க மனசெல்லாம் மாற்றணும்.
ம்.
அந்த மாதிரி வேலை நடக்க வேண்டியிருக்கு.
இரு. கடைசி படம்னு சொல்லிட்டாரு. நீங்க இன்னொரு படத்துக்கு ரெடியா வரீங்க.
அதெல்லாம் நடிப்பாருங்க. நான் வேணால் எழுதி தரேன், முன்பே கணித்த சேகுவாரன் வேணால் போடுங்க, நடிப்பாருங்க.
ம். ம்.
2 படம் ரெடியாக இருக்குது, நடிப்பார்.
இல்ல, அவரு நிறைவா அவர் என்ன சொல்றாருன்னா, 33 வருஷம் உங்களுக்காக இருந்துட்டேன். ஸோ அதுக்கு எனக்கு நன்றி கடனா செலுத்துறேன், நான் அரசியலுக்கு வரேன்.
கொள்கை எதிரி பாஜகன்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் விட்டு கொடுத்துட்டு பேசாமல் இருக்காரு. அதெல்லாம் மாதிரி இதெல்லாம் சும்மா அதெல்லாம் நடிச்சிருவாங்கங்க.
ம். ம்.
நீங்கள் அவர் பொறுத்த வரைக்கும் சினிமா தான் ஒரு ஃபஸ்ட்டு, செகண்ட் ஆப்ஷன் தான் பார்ட் டைம் தான் சினிமா.
ம். ம்.
சரி, இதே விஜய் தான் அந்த ஹீரோயின் அதே படத்தில் நடிக்கிற ஹீரோயின்கிட்ட போய் என்ன சொன்னார், நீங்கள் படத்தில் நடிப்பீங்களா அந்த ஹீரோயின் கேட்டு, தெரியலம்மா எலெக்ஷன் ரிசல்ட்டை பொறுத்துமான்னாரா இல்லையா?
ம். ம்.
அப்போ எது உண்மை?
ம்.
அந்த ஹீரோயின் சொன்னது பொய்யா?
ம்.
அதெல்லாம் நடிச்சிருவார் அவர், சும்மா அந்த கதை. அதெல்லாம்
அப்போ இந்த ட்ராமா எல்லாமே இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம்
ஒரு 6 மாசத்துல அடுத்த படம் கமிட் ஆகி நடிப்பார்.
அப்படிதான் இருக்க போகுது.
கண்டிப்பாக நடிப்பார்.
பார்ப்போம் சார், பொறுத்திருந்து பார்ப்போம். இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
நேஷனல் ஆரோக்கியா எக்ஸ்போ மற்றும் ஆயுஷ் கான்க்ளேவ் ஜனவரி 9 முதல் 12 வரை Heartfulness Institute, Babuji Memorial Ashram, Manapakkam, Chennai. இதில் கலந்து கொள்வதற்கு பொதுமக்கள் அனைவருக்கும் இலவசம்.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது 79 ரூபாயில்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.